வணக்கம் மக்களே, நீங்கள் இப்போ பார்க்குற என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்ஸி வந்துச்சுன்னா ஒரு வீட்டில் ஓடலையா இல்லை சர்வீஸே பண்ணுறீங்கன்னா அது ஒர்க் ஆகலைன்னா ஃபஸ்ட்டு எப்படின்னா இது வந்து நல்லா இருக்க மிக்ஸி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் எப்படி நம்ம அதை செக் பண்ண போகிறோங்கிறத பார்த்துக்கணும். நீங்கள் எந்த மாதிரி மீட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூட்டி மோடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கோங்க. அதாவது டயோடு செக் பண்ணுற மோடு இதில் வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பீப் சவுண்டு வரும். அதுவே நீங்கள் எல்லோ கலரு மீட்ரு இந்த மாதிரி மீட்ரு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் இந்த டயோட் சிம்பிள் போட்டு ஒரு நம்ம சவுண்ட் சிக்னல், இந்த ஒய்ஃபை சிக்னல் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த சிக்னலுக்கு நேராக வச்சுட்டு இந்த மாதிரி சிக்னலுக்கு நேராக வச்சுட்டிங்கனாலும் செக் பண்ணிக்கலாம். இதுதான் கண்டினியூட்டி மோடு. இது தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்ச நண்பர்கள் விட்டுருங்க, தெரியாத நண்பர்கள் இதை பார்த்துக்குங்க. ஏன்னா டக்குன்னு எடுத்தோடனே மீட்டரில் ஒன்றுமே பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வீடியோ பண்ணக்கூடாது. அதனால் இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் ஃபுல்லாக போடுறேன். அதனால் இந்த ரெண்டு மீட்டரை பற்றியும் வச்சுருந்தீங்கன்னா இது ரெண்டில் எந்த மீட்டர் வச்சுருந்தாலும் இதில் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த மீட்டரில் இந்த பாயிண்ட்டை வச்சு நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். அந்த மீட்டரில் இங்கே இருக்க அந்த பாயிண்ட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதில் நிறையா மீட்டர் இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த wifi symbol and diode symbol இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கண்டினியூட்டி மோடாக அடிச்சுக்கிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டெஸ்ட் லேம்ப் இருந்தாலும் உங்களுக்கு easy. Test lamp video continue பண்ணலாம் வாங்க. நான் இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே அதில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க வேண்டியது இந்த 3 பின் ப்ளக்கு. இதை வந்து நீங்கள் வோல்டேஜுக்கு எப்படி வருதுங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த 3 பின் ஜாயிண்டில் லைன் சைடு ஒரு இதை வச்சு, இது பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சவுண்டு வரணும். இந்த மாதிரி லைனில் இந்த இதில் ஒன்று ஒன்றுலையும் வச்சு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைன் வந்து இந்த ரெட்டு, அதாவது இங்கே இந்த இதில் வர்ற மெயின் கார்டு, அதை செக் பண்ணுங்கள் நல்லா இருக்கான்னு. இந்த ஒயரு, அதாவது இந்த ஏசி கார்டு ஃபஸ்ட் நல்லா இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது ஓகே, அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அடுத்தது அந்த ஏசி கார்டில் ஃபால்ட் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே இங்கே இருக்க இந்த இது இந்த ஒரு சின்ன எம்சிபி மாதிரி இருக்கும், இதையும் செக் பண்ணிக்கோங்க. இதிலே கண்டினியூட்டி கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அடுத்ததான் நீங்கள் காயில் தான் செக் பண்ணணும். காயில் எப்படி ஈஸியாக செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சைடு ஸ்டேட்டார் காயில் வந்து ரெண்டே ரெண்டு ஒயர் தான் இருக்கும்.
அதாவது இந்த சைடு காயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் இருக்கும். ஒன்று வந்து நேராக கார்பனுக்கு போகும், ஒன்று வந்து டேரெக்டாக இந்த நியூட்ரல் லைனில் லிங்க் ஆகிருக்கும். ஒரு சின்ன எம்சிபி மாதிரி போட்டு ஒரு சுவிட்சு போட்டு நீங்கள் அதில் என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு காயிலையும் கண்டினியூ செக் பண்ணுங்கள். மீட்ரு இங்கே இருக்குது. அந்த ரெண்டு இதையும், அதாவது கார்பன் ப்ரெஸ்ஸோட ஒரு சைட்லேயும் இந்த இதில் நியூட்ரல் லைன்லையும், நியூட்ரல் வந்து அவுட் ஆகிற இடத்துலையும் கொடுத்தீங்கன்னா ரீடிங் வரும். ரீடிங் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஓகே, எதுவுமே வரலன்னா இதில் ஃபால்ட் இருக்குது, இந்த சைடு உள்ள காயில் ஃபால்ட்டுங்கிற கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து இன்னொரு சைடு இருக்க காயில் அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஒரு கார்பன் ப்ரெஸ்ஸில் வச்சுட்டு இந்த சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்க ஒவ்வொரு காயிலையும் நீங்கள் ரீடிங் செக் பண்ணணும்.
இந்த சைடு காயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஒயர் வரும். 3 ஒயர் சுவிட்சில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒயர் அந்த கார்பனில் இருக்கும். கார்பனில் இருக்க ஒரு ஒயர்லையும் இந்த ஒரு ஒரு காயிலையும் செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும்.
இந்த மாதிரி செக் பண்ணும்போது சவுண்டு ரீடிங் ஏதாவது வந்துச்சுன்னா ஓகே, எதுவுமே வரலைன்னா காயில் ஃபால்ட்டுன்னு அர்த்தம். நீங்கள் இப்படி காயில் டு காயிலும் செக் பண்ணிக்கலாம். ஒன்றில் வச்சு செக் பண்ணிங்கனாவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும், அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ டெஸ்ட்லாம் போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரீடிங் வந்து கம்மி வந்து ஒர்க் ஆகுதுன்னா ஓகே இருந்துச்சுன்னா ஒர்க் ஆயிரும். அதிகபட்சம் மிக்சி அதிகமாக ஃபால்ட் வர்றது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த இது ஃபால்ட்டு வந்துச்சுன்னா இது ரெண்டையும் டேரெக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மிக்சி ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும். இது டேரெக்ட் பண்ணாலும் ஓடும், இந்த மாதிரி சுவிட்சு புதுசு வாங்கி போட்டாலும் ஓடிடும். அதை பார்த்துக்குங்க. அடுத்ததாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த கார்பன் ப்ரெஸ்ஸு. நீங்கள் இங்கே செக் பண்ணும்போது இந்த மாதிரி கார்பன் ப்ரெஸ் சைடில் டெஸ்ட் பண்ணும்போது ரீடிங் வந்துச்சுனாவே கார்பன் ப்ரெஸ் இருக்குங்கிறத நீங்கள் கட்டாயம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு டைம் செக் பண்ணணுன்னா கழட்டி நீங்கள் மோட்ரு சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரெண்டு இது, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் உள்ள ஆர்மச்சூர் காயில் எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்மச்சூர் இந்த மாதிரி இருக்கும். இது வேறு வேறு மிஷினோட ஆர்மச்சூரோட டீத்லாம் இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணுறது இந்த ஒரு ஒரு ஸ்லாட்டும் ஒரு ஒரு காயிலோட லீடு இதில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணும்போது பீப் சவுண்டு, அந்த சவுண்டு வரும். கண்டினியூட்டி செக்கிங்கில் வந்தால் இந்த காயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதில் வரல, இதில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கு காயில், இதில் வரலைங்கிறனால இந்த இது காயில் போன காயில் அதனால் வரல, போகாததுன்னா வரும். நீங்கள் இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, வீடியோக்கு லைக் கொடுங்க, மேலும் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். இந்த வீடியோ புரியலை என்னன்னு தெளிவாக வேணாலும் சொல்லுங்கள், கன்ஃபார்ம் நம்ம வீடியோ போடலாம்.